வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு பிரான்ஸ் சென்றடைந்தார் பிரதமர் narendramodi. மாணவர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து வளர்க்க ஆசிரியர்கள் முன்வர வேண்டும். தேர்வு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேச்சு. சைபர் குற்றங்களை தடுக்க தீவிர நடவடிக்கை. நாடாளுமன்ற குழு ஆலோசனையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்பு. பெங்களூருவில் விமான சாகச கண்காட்சியில் சூரியகிரண் விமானக்குழு சாகசம். ஆராய்ச்சிக்கான மற்றொரு மகா கும்பமேளா என ஏரோ இந்தியாவை தொடங்கி வைத்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். பிரதமரின் ஜன்தன் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி நான்காயிரம் கோடி வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். யானைக்கால் நோயை முற்றிலும் ஒழிக்க மத்திய அரசு தீவிர முயற்சி. சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா பேச்சு. தேர்வு எழுதும் மாணவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடியின் கலந்துரையாடல் மாணவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கருத்து. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்த தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம். சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களின் இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க முடிவு. பொங்கல் தொகுப்பில் வழங்கப்பட்ட இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல். அமைச்சர் காந்தி பதவி விலக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல்.
ஆசிய கோப்பைக்கான பாரா வில்வித்தை போட்டி தங்கம் வென்று சாதனை படைத்தார் இந்திய வீராங்கனை சரிதா. இனி விரிவான செய்திகள். மாணவர்கள் தொழில்நுட்பத்தை சரியான முறையில் திறமையுடன் பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். மாணவர்களை தேர்வுக்கு தயார்படுத்தும் வகையிலும் தேர்வு குறித்த அச்சத்தை போக்கும் வகையிலும் பிரதமர் narendramodi மாணவர்களுடன் இன்று கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர் தேர்வுக்கான தயாரிப்பு, மன அழுத்த மேலாண்மை குறித்த நுண்ணறிவு திறன்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றார். மாணவர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து வளர்க்க ஆசிரியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தேர்வு காலங்களில் மாணவ மாணவியர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றும் அதற்காக பருவகால பழங்களை அவர்கள் உண்ண வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தினார். அறிவும் தேர்வும் ஒன்றல்ல என்று குறிப்பிட்ட பிரதமர் ஒவ்வொரு மாணவியரும் எழுதும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொண்டார். நேரத்தை திறமையான முறையில் நிர்வகிக்க வேண்டும் என்றும் மற்றவர்களுடன் தங்களை ஒப்பிட்டுக் கொண்டு பலவீனமடையக்கூடாது என்றும் அவர் அறிவுரை வழங்கினார். தோல்விகளை வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் தொழில்நுட்பத்தை திறமையுடன் கையாள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
कि रोबोट की तरह जी नहीं सकते, हम इंसान हैं। आखिरकार हम पढ़ाई क्यों करते हैं? आगे के क्लास में जाने के लिए।
हाँ सर।
हम हर स्तर पर अपने सर्वांगीण विकास के लिए पढ़ाई करते हैं। जब आप शिशु मंदिर में थे उस समय आपको बताया गया, आपको उस समय लगा होगा कि ये क्या मेहनत करवा रहे हैं, क्या पढ़ाते हैं, मुझे माली तो बनना नहीं है, मुझे फूल की क्यों बात बताते हैं। और इसलिए मैं हमेशा परीक्षा पे चर्चा करने वालों से, उनको भी, उनके परिवार को भी कहता हूं, उनके टीचर्स को भी कहता हूं कि बच्चों को आप दीवारों में बंद करके एक प्रकार से किताबों में का ही जेल खाना बना दें तो बच्चे कभी भी ग्रो नहीं कर सकते।
இந்த ஆண்டு அனைத்து மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்திலிருந்தும் அரசு பள்ளிகள், கேந்திரிய வித்யாலயா, சைனிக் பள்ளிகள், ஏகலைவா உறைவிட பள்ளிகள், மத்திய இடைநிலை கல்வி வாரிய பள்ளிகள் மற்றும் நவோதயா வித்யாலயாக்கள் ஆகியவற்றிலிருந்து முப்பத்தி ஆறு மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். பிரயாக்ராஜில் கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வரும் இந்த கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தி ஒரு கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடியுள்ளனர். இதேபோன்று பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்களும் திரைப்பட பிரபலங்களும் கும்பமேளாவில் புனித நீராடி வழிபாடு நடத்தினர்.
இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று தில்லியிலிருந்து உத்தரப்பிரதேசம் சென்றார். விமான நிலையத்தில் மாநில ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பிரயாக்ராஜ் சென்ற அவர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபாடு செய்தார். பெங்களூருவில் தொடங்கிய விமான சாகச கண்காட்சியில் சூரியகிரண் விமானக்குழு நடத்திய சாகசம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ஆசியாவின் மிகப்பெரிய விமான சாகச கண்காட்சியான ஏரோ இந்தியாவின் பதினைந்தாவது பதிப்பை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஆராய்ச்சிக்கான மற்றொரு மகா கும்பமேளா என ஏரோ இந்தியா கண்காட்சி குறித்து பெருமிதம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து விமானங்களின் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சூரியகிரண் குழுவினரின் கண்கவர் சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களிடையே பரவசத்தை ஏற்படுத்தின.
As the proceedings of the inaugural ceremony begin.
M K I aircraft as the protectors.
The Shakti formation with one Rafale flanked by the Sukhoi thirty M K I.
இதில் சூரியகிரண் என்பது இந்திய விமானப்படையின் வான் சாகச காட்சி குழு ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இது இந்திய விமானப்படையின் ஐம்பத்தி இரண்டாம் படைப்பிரிவின் ஒரு பகுதியாகும். இந்த ஏரோ இந்தியா கண்காட்சியில் Airbus, Boeing, Dassault, BrahMos Aerospace, Army Aviation, Rolls Royce, Larsen and Toubro, Hindustan Aeronautics, Bharat Electronics உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. பெங்களூருவில் உள்ள எலஹங்கா விமானப்படை தளத்தில் தொடங்கியுள்ள இந்த கண்காட்சி பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த விமான சாகச கண்காட்சியில் முதல் முறையாக ரஷ்யாவின் எஸ் யு ஐம்பத்தி ஏழு ரக ராணுவ விமானம் காட்சிக்கு வைக்கப்படவுள்ளது. இதேபோன்று ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் ஐந்தாவது தலைமுறைக்கான விமானங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன.
சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் தில்லியில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் தற்போது சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருவதை அடுத்து அதை தடுக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. சைபர் குற்றங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுவதுடன் தொலைபேசி வழியாகவும் தகவல்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தில்லியில் இன்று சைபர் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்கள் தொடர்பான ஆலோசனைக் குழுவின் முக்கிய கூட்டம் நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குழுவின் உறுப்பினர்கள் பங்கேற்று கருத்துக்களை தெரிவித்தனர். சைபர் குற்றங்களை தடுக்க எடுக்கப்பட வேண்டிய முக்கிய அம்சங்களும் இந்த குழுவின் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. பிரான்சில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தில்லியிலிருந்து புறப்பட்ட பிரதமர் narendramodi பாரிஸ் சென்றடைந்தார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் இன்று பிற்பகல் பிரான்ஸ் புறப்பட்ட பிரதமர் சற்று முன் பாரிஸ் சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிற்கு தலைமை ஏற்கும் பிரதமர் பின்னர் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அளிக்கும் இரவு விருந்திலும் பங்கேற்கிறார். அத்துடன் இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் தலைமை செயல் அலுவலக அமைப்பின் கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்று உரையாற்றுகிறார். மேலும் மார்ச்சேயில் இந்தியாவின் துணை தூதரகத்தை பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்த பிறகு அமெரிக்கா செல்லும் பிரதமர் narendramodi பதிமூன்றாம் தேதி அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ளார். வெளிநாடுகளுக்கு புறப்படும் முன்னர் அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பயணம் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப கூட்டாண்மைகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த கால வெற்றிகளை அடிப்படையாக கொண்டு கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் ஆழப்படுத்தவும் இந்த பயணம் உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார். தொழில்நுட்பம், வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் பல்வேறு துறைகளில் இந்த நாடுகளுக்கு இடையே இந்தியாவுடன் நல்ல உறவுகளை மேம்படுத்த தமது பயணம் பயனளிக்கும் என்றும் பிரதமர் narendramodi தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். யானைக்கால் நோயை முற்றிலும் ஒழிக்க மத்திய அரசு தீவிர முயற்சி எடுத்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். இது தொடர்பான நிகழ்ச்சியில் காணொலி காட்சி மூலம் பங்கேற்று பேசிய அவர், தொடர்ந்து மிகவும் தீவிரமாக யானைக்கால் நோயை ஒழிக்க அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் யானைக்கால் நோயை முற்றிலும் கட்டுப்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக கூறிய ஜே பி நட்டா, அதற்கு தேவையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் ஆகியவை தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட சுமார் பதினெட்டு கோடி மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் நட்டா கூறினார்.
பிரதமரின் ஜன்தன் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி நான்காயிரம் கோடி வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலமாக பதிலளித்த அவர், இந்த வங்கிக் கணக்குகளில் முப்பது கோடி கணக்குகள் பெண்களின் கணக்குகள் என்றும் அவர் குறிப்பிட்டார். வங்கிக் கணக்கு தொடங்கப்படாதவர்களுக்கு தொடர்ந்து வங்கிக் கணக்கு தொடங்க அரசு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார். மேலும் இருபத்தி இரண்டு கோடி மக்கள் பிரதமரின் ஜீவன் ஜோதி திட்டத்தில் பதிவு செய்துள்ளதாகவும் நாற்பத்தி ஒன்பது கோடி பேர் பிரதமரின் சுரக்ஷா பீமா திட்டத்தில் பதிவு செய்துள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவையில் மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்பான விவாதத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்று உரையாற்றினார்கள். திமுக உறுப்பினர் தயாநிதி மாறன் விவாதத்தில் பங்கேற்று பேசியபோது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக விமர்சனம் செய்தார். விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாஜக உறுப்பினர் அனுராக் சிங் தாக்கூர், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் என்றும் நாட்டின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் பாராட்டு தெரிவித்தார். மாநிலங்களவையில் நடந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் ப சிதம்பரம் நாட்டின் ஜிடிபி குறைந்து வருவதாக விமர்சனம் செய்தார். உற்பத்தி துறையில் மிகப்பெரிய அளவுக்கு சரிவு ஏற்பட்டிருப்பதாகவும் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருப்பதாகவும் சிதம்பரம் தெரிவித்தார். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவிற்கு யாத்ரீகர்கள் சென்று வர போர்க்கால அடிப்படையில் ரயில்வே துறை பணியாற்றி வருவதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விளக்கமளித்துள்ள அவர், பிரயாக்ராஜ் பகுதியில் உள்ள எட்டு ரயில் நிலையங்களில் முன்னூற்று முப்பது ரயில்கள் மூலம் பனிரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பயணிகள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறினார். மேலும் பயணிகளுக்கு ரயில்வே துறை அனைத்து வசதிகளையும் செய்து தந்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதன் காரணமாக யாத்ரீகர்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் கும்பமேளாவில் கலந்து கொண்டதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். தேர்வு எழுதும் மாணவர்களுடன் பிரதமர் narendramodi நடத்திய கலந்துரையாடல் மாணவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்தை பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் ஆற்றிய உரையின் காணொலியை பகிர்ந்துள்ளார். மேலும் இந்த கலந்துரையாடல் நேர மேலாண்மை, பதற்றத்தை தவிர்த்தல் என்ற பல தலைப்புகளில் அமைந்திருந்ததாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர், மாணவர்களின் தனித்துவமான வளர்ச்சிக்கு பிரதமரின் உரை ஊக்கமளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பத்தை உகந்த முறையில் பயன்படுத்துவது குறித்து பிரதமர் அறிவுறுத்தியிருப்பதும் இளைஞர்களின் பல்வேறு கண்ணோட்டங்களை அறிந்து அதற்கு தகுந்த வகையில் ஆலோசனைகளை பிரதமர் வழங்கியிருப்பதாகவும் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இதனிடையே புதுச்சேரி பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கெனடி, தலைமைச் செயலாளர் சரத் சௌகான், கல்வி செயலாளர் ஜவஹர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் இந்த சூழ்நிலையின் பெயர் வயோதிகம் மட்டுமல்ல, நோய்க்கான சூழ்நிலை, ஆதரவற்ற நிலை. இவர்கள் நம்மை போற்றி பாதுகாத்து வளர்த்தார்கள். அத்தகைய முதியோர்களுக்கு ஒரு நல்வழியாக ஆயுஷ்மான் பாரத் அமைந்துள்ளது. பிரதமர் narendramodi அவர்கள் உறுதியளித்துள்ளபடி எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அனைவருக்கும் இந்த வசதி கிடைக்கும். ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உதவிகரமாக ஆயுஷ்மான் பாரத்.
मैंने आपसे वादा किया था कि देश में सत्तर वर्ष से ऊपर के जितने भी बुजुर्ग हैं, सबको पांच लाख रुपए का मुफ्त इलाज मिलेगा। ये गारंटी भी पूरी हो गई है।
எந்த ஒரு மத்திய அல்லது மாநில அரசின் சுகாதார காப்பீட்டின் பயனாளியும் தங்களது தற்போதைய காப்பீட்டுத் திட்டம் அல்லது ஆயுஷ்மான் பாரத் இந்த இரண்டில் ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த திட்டத்தில் சேர விரும்பும் முதியோர்கள் தங்களது ஆதார் அட்டையின் வாயிலாக நேரடியாக இந்த திட்டத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். முப்பதாயிரத்திற்கும் அதிகமாக பட்டியலில் இடம்பெற்றுள்ள மருத்துவமனைகளுக்கு பதிவு செய்த முதல் நாளிலிருந்தே முதியோர்களின் தற்போதைய உடல்நிலை பற்றிய தகவல் கிடைத்த வண்ணம் இருக்கும். ஏனென்றால் நமக்கு நல்லாசி வழங்குபவர்கள் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மை பார்க்கும் போதெல்லாம் சொல்ல வேண்டிய சொற்கள் ஆயுஷ்மான் பாரத்.
ஆயுஷ்மான் பவ.
ஆயுஷ்மான் பவ.
அனைவருக்குமானதாக, முதியோர்களுக்கு உதவிகரமாக ஒவ்வொரு வீட்டிலும்.
செய்திகள் தொடர்கின்றன. தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலகெங்கிலும் உள்ள தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு முருகப்பெருமானின் நிரந்தர ஆசி கிடைக்க பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். இந்த நன்னாளில் தீமைக்கு எதிராக முருகப்பெருமான் பெற்ற தீர்க்கமான வெற்றியையும் அதர்மத்தை வென்ற தர்மத்தை மீட்டெடுத்ததையும் நாம் கொண்டாடுகிறோம் என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை முழுமையாக வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற முருகப்பெருமான் ஒளிர செய்வார் என்றும் அதற்கு தேவையான வலிமை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் நீடித்த வளத்தை அனைவருக்கும் அருள் புரிவார் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக திமுகவின் வி சி சந்திரகுமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவருக்கு சபாநாயகர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலு, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அண்மையில் நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவின் வி சி சந்திரகுமார் அமோக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற மாநில அமைச்சரவைக் கூட்டத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும் பங்கேற்றனர். இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, Chennai உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சிகள் மற்றும் மாவட்ட தலைநகர் பகுதிகளில் ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு பட்டா வழங்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக தெரிவித்தார். பொங்கல் தொகுப்பில் வழங்கப்பட்ட இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல் நடந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரிகள் தம்மை சந்தித்து இது தொடர்பான விளக்கங்களை கேட்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், கண்காணிப்புத்துறை கேட்ட விளக்கங்களை தாம் அளித்ததாகவும் தெரிவித்துள்ளார். இருந்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறியுள்ள அண்ணாமலை, கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை நூதனமாக அமைச்சர் காந்தி சுரண்டி வருவதாக புகார் தெரிவித்துள்ள அண்ணாமலை, இந்த ஊழலுக்கு தடையாக இருப்பதால் சம்பந்தப்பட்ட துறை செயலாளர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல் செய்து வரும் அமைச்சர் காந்தி இனியும் பதவியில் நீடிக்கக்கூடாது என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுத்து பதவியிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நீக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இரண்டாவது திங்கட்கிழமை உலக கால்கை வலிப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. வலிப்பு நோய் குறித்தும் இதற்கான சிகிச்சை முறைகள் பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
வலிப்பு நோய் குறித்த புரிதலை அதிகரிக்கவும் அச்சத்தை போக்கவும் இந்த தினம் அனுசரிக்கப்படும் நிலையில் வலிப்பு நோய் என்றால் என்ன, யாருக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, சிகிச்சை முறைகள் என்ன என்பது குறித்து விளக்குகிறார் நரம்பியல் மருத்துவர் சண்முக சுந்தரம்.
சிலருக்கு வந்து க கை கால் விரைச்சி போகலாம், சிலருக்கு கை கால் இழுக்கிற மாதிரியும் இருக்கலாம், சிலருக்கு இந்த மாதிரி கை கால் நடுக்கம் இல்லாமல் நினைவில்லாமல் கீழே விழறதும் வலிப்பு தான். தலையில் அடிபடுது, தலை காயத்தினாலையும் பாதிப்பு ஏற்படலாம், ஸ்ட்ரோக்ஸ் அதனாலையும் பாதிப்பு ஏற்படலாம். சில வகையான நோய் தொற்று, அது டிபி தொற்றா இருக்கலாம், இல்லை மூளைக்காய்ச்சலாக இருக்கலாம். இந்த வலிப்புன்றது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ நான் சொன்ன பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம்.
குறிப்பாக வலிப்பு நோயுடைய பெண்கள் கருத்தரித்தலின் போது கவனிக்க வேண்டியவற்றை எடுத்துரைத்தார்.
வலிப்பு நோய் உள்ளவங்க மற்றவங்கள மாதிரி கருத்தரிக்கலாம். அவங்க சைல்டு கன்செப்ஷனுக்கு முன்னாடியே அவங்க வலிப்புக்காக எடுத்துக்கிற மருந்துகள் குழந்தைய பாதிக்காம இருக்குதா அப்படின்றத உறுதி பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் அந்த மருந்துகளை மாற்றியும் அமைச்சுக்கலாம். இதனோட ஃபோலிக் ஆசிட் ஊட்டச்சத்து மருந்து சேர்த்து எடுத்துக்கிறதுனால வலிப்பு மருந்துகளால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் அவங்க பாதுகாப்பாக இருந்துக்கலாம். மேலும் இது கர்ப்ப காலத்தில் மருந்துகளை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால வலிப்பு நிகழ்வுகள் இல்லாமல், அந்த வலிப்பு நிகழ்வுகளால் குழந்தைகளுக்கு பாதிப்பு இல்லாமலும் அவங்க கர்ப்ப காலத்தை கடந்து செல்லலாம். இப்போ வலிப்பு நோய் இருக்கிறவங்க வலிப்பு நோய் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்பட வேணாம். வலிப்பு நோய் உள்ளவங்க மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான மருந்துகளை எடுத்துக்கிறதுனால மற்றவங்கள மாதிரி படிக்கிறது, வேலை பண்ணுறது, எல்லா வகையான வேலைகளையும் அவங்களாலையும் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்.
வலிப்பு நோய்னா என்ன, இதனுடைய சிகிச்சை முறைகள் என்ன, முக்கியமா கர்ப்பிணி பெண்களுக்கு வலிப்பு நோய் இருந்திருந்தா அவங்க வந்து என்னென்ன மருத்துவம்லாம் எடுத்துக்கணும் போன்ற அனைத்து விஷயங்களும் மருத்துவர் அளிக்க நாம் கேட்டோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
பாரம்பரிய உணவு வகைகளில் தவிர்க்க முடியாத ஒன்றாக பருப்பு வகைகள் அமைந்திருந்தது. பருப்பு வகைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பிப்ரவரி பத்தாம் தேதியான இன்று உலக பருப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பருப்பு வகைகள் ஏன் முக்கியம், பருப்பு வகைகளை உட்கொண்டால் ஏற்படும் ஆரோக்கிய மேம்பாடு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம்.
முதல் பெரியவர்கள் வரை பருப்பு வகைகளை ஏன் உட்கொள்ள வேண்டும், அதில் என்னென்ன சத்துக்கள் நிறைந்திருக்கிறது என்பது குறித்து விளக்குகிறார் ஊட்டச்சத்து நிபுணர் கலாராணி.
பருப்பை பற்றி வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து இந்த உலக பருப்பு தினத்துக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இது நம்ம பாரம்பரியத்திலே வந்தது தான். இப்போ ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறது வந்து உளுந்தங்களி கொடுக்க சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த உளுந்தங்களி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற பருப்பு வகையிலேயே வந்து புரதம் நிறையா இருக்கிறது வந்து அந்த உளுந்துல தான். அதனால தான் அந்த காலத்தில் இந்த அளவு டெஸ்ட் பண்ணி இது இருக்குதா இல்லையான்லாம் அவங்க பார்த்ததில்ல. பட் ஏஜ் அட்டன் பண்ணாலே உளுந்தங்களி வந்து கொடுக்கணும், அதை நல்லெண்ணெயோடு சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மரபாவே வந்து நம்மளோட கல்ச்சர்ல வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த மரபெல்லாம் மறந்தாச்சு. ஃபாஸ்ட் ஃபுட் போறோமா, பீஸா வாங்குறோமா, பர்கர் வாங்குறோமா, ஃப்ரை ஃப்ரைட் ரைஸ் வாங்குறோமா, இந்த நான் சொன்ன இந்த மூணு ஐட்டம்ஸ்லையும் எங்கேயாவது வந்து பருப்பு சேர்ந்துருக்குதா? ஆனா நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்ல பாத்தீங்கன்னா இட்லியா இருக்கட்டும், தோசையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பொங்கலா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அந்த அரிசி பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து தான் வந்து கொடுத்துருப்பாங்க.
துரித உணவுகளை தவிர்த்து ஊட்டச்சத்து நிறைந்த பருப்பு வகைகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் இது குறித்த விழிப்புணர்வை குழந்தை பருவத்திலேயே ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் ஊட்டச்சத்து நிபுணர் சரோஜினி.
இந்த பருப்பு சாதம்ன்றது வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு குழந்தைக்கு உணவு ஊட்ட ஆரம்பிக்கும் போதுலேருந்து இந்த பருப்பு சாதம்ன்றது ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப வேக வச்சோ இல்லை ஒரு இட்லி மிளகாய் பொடியாக நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து முளை கட்டி அதில் வெல்லம் தேங்காய் போட்டு இந்த பச்சை பயிறு வகைகளை வந்து வேக வச்சு சுண்டலாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கார சுண்டலாக செய்து கொடுக்கலாம். இப்போ நவராத்திரி டைமில் பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பருப்பு வகைகளுக்கு தான் நம்ம முக்கியம் கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய இதுலையும் கூட நம்ம மரபு மார்க்கத்திலையும் கூட இந்த பருப்புகளுக்கு முக்கியத்துவம் இருக்கு. வீட்டில் நம்ம வந்து உடச்சக்கடலை உருண்டை, நம்மளுடைய வேர்க்கடலை உருண்டை, காராமணி சுண்டல், இனிப்பு சுண்டல், கார சுண்டல், இந்த மாதிரி பல வகை கொழுக்கட்டை பூரணங்கள் இதெல்லாம் வந்து நம்ம பருப்புல செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அது ரொம்ப நல்ல ஆரோக்கியமான உணவாக அமைஞ்சிடுது. அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணணும். அப்போ வந்து குழந்தைகள் வந்து ஏன் இதை நம்ம சாப்பிட்றோன்றது தெரிஞ்சு புரிஞ்சு செய்யும் போது அவங்க அதை உணர்ந்து அவங்களே சரியான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவாங்க.
சரிவிகித உணவு அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. அதுலயும் குழந்தைகள், பெண்களுக்கு இந்த பருப்பு வகைகள் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தான் ஊட்டச்சத்து நிபுணர் வந்து வலியுறுத்தினாங்க. முக்கியமா இந்த துரித உணவுகள்லாம் தவிர்த்து இந்த மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிட்டா ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்கிறதா அவர்களுடைய வலியுறுத்தலா இருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேஷ்குமாருடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
வேங்கை வயல் விவகாரத்தில் நீதி விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டுமென விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த அவர் இது தொடர்பான கோரிக்கை மனுவை அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், சிபிசிஐடி தாக்கல் செய்திருக்கும் குற்றப்பத்திரிகையில் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளிகள் என கூறப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். எனவே வழக்கை நீதி விசாரணை ஆணையம் அமைத்து விசாரிக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் வலியுறுத்தினார்.
வேங்கை வயல் வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகை இறுதியானதல்ல.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே அந்த குற்றப்பத்திரிகை அமைந்திருக்கிறது என்கிற வலி அக்கிராமத்து மக்களுக்கு பெருமளவில் ஏற்பட்டிருக்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் யாத்ரீகர்கள் பங்கேற்பதற்காக தெற்கு ரயில்வே மூலம் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் தற்போது வரை இருபத்தி எட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரி செந்தமிழ் செல்வன் கூறியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், தெற்கு ரயில்வேக்கு உட்பட்ட முக்கிய நகரங்களான கன்னியாகுமரி, சென்னை, திருவனந்தபுரம், கொச்சிவேலி ஆகிய பகுதிகளிலிருந்து பிரயாக்ராஜுக்கு நேரடியாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மேலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படவிருப்பதாகவும் யாத்ரீகர்கள் சிரமமின்றி சென்று வர தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
Prayagraj uh, trains we operate in the uh, occasion of uh, Kumbh, Mahakumbh is uh, thirteenth January to twenty-sixth February. This is the duration where the Mahakumbh is being organized.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.